வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருப்பத்தூரில் அதிமுக சார்பில் போதை தடுப்பு குறித்த துண்டு பிரசுரம் வழங்கிய கட்சி நிர்வாகிகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரில் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி உத்தரவுக்கிணங்க மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான PR Senthilnathan அறிவுறுத்தலின் பேரில் கள்ளச்சாராயம் மற்றும் போதை தடுப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் மாவட்ட அவைத்தலைவர் AV Nagarajan தலைமையில் நகர செயலாளர் இப்ராம்சா, பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், அம்மா பேரவை இணை செயலாளர் முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. நகரின் முக்கிய வீதிகளான பெரிய கடை வீதி, மதுரை ரோடு, அண்ணா சாலை, பேருந்து நிலைய வளாகம் போன்ற பல்வேறு பகுதிகளில் கள்ளச்சாராயம் மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களால் ஏற்படும் உயிரிழப்பு மற்றும் பாதிப்புகள் குறித்து விளக்கப்படத்துடன் கூடிய துண்டு பிரசுரங்களை பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் நபர்கள், வணிக வளாகத்தில் உள்ள வியாபாரிகள், காய்கறி மார்க்கெட், பொதுமக்கள் என மக்கள் கூடும் பல்வேறு இடங்களில் அனைவருக்கும் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.